கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்த என்று நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அதிலே சில சத்தியங்களை நாம் வைத்தோம். நீங்கள் போன வீடியோங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு புரியும். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். நாம் நம்மை கிறிஸ்து நம்மை புது சிருஷ்டி ஆக்கியிருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் நம்மில் இருக்கிறவர் பெரியவர். இரண்டாவது. மூன்றாவது நாம் பார்த்தோம் நீதிமான். அவர் நமக்கு நீதி அளித்து நம்மை நீதிமானாக ஆக்கியிருக்கிறார். இந்த உணர்வு இந்த உணர்வு ஒரு மனிதனுக்குள்ளே வரவில்லை என்றால் அவன் வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை அவனால் வாழ முடியாது. இந்த உணர்வு வரணும். கிறிஸ்துக்குள்ள நான் யார்? அவர் என்னை நீதிமானாக்கியிருக்கிறார். ஆகையால் நான் வாழ எனக்கு அவர் வெற்றி தருகிற தேவன் எனக்குள்ளே இருக்கிறார் என்ற உணர்வு உங்களுக்குள்ளே வர வேண்டும். அந் அது உங்களுக்கு விளங்கவில்லை என்றால் விசுவாசத்தில் ஜீவனிலே நீங்கள் வாழ முடியாது. கிறிஸ் நீதிமான் என்கிற அந்த உணர்வு உங்களுக்கு விளங்கலைன்னு வச்சாங்களா, நீங்கள் கிறிஸ்துக்குள்ளே ஒரு ஜீவமான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. காரணம், நீங்கள் உங்களுடைய குற்ற உணர்வு உங்களை நீதிமான்கிறதை கொண்டு வர விடாத ஆக்கிவிடும். சில பேர்கள் ஜெபிக்கிறதே இப்படிதான். நான் பாவி, நான் பாவி, எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் ஒன் அருகதற்றவன், உமக்கு முன்பாக வந்து நிற்கிறது எனக்கு தகுதியே இல்லை, அப்படிலாம் ஜெபிக்கிறவங்க நிறைய பார்த்துருக்கேன். அந்த மாதிரி பேசுனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையிலே முன்னேறவே முடியாது. கிறிஸ்துக்குள்ளே நீங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும்? ஆண்டவரே, உமது அன்பினாலும் உமது கிருபையினாலும் உம்முடைய இரத்தத்தினாலும் என்னை சுத்திகரித்து உமது குழந்தையாய் ஏற்றுக்கொண்டீர். உம்முடைய குடும்பத்திலே ஒரு பங்குதாரராக என்னை மாற்றியிருக்கிறீர். ஆ உமக்கு முன்பாக வந்து நிற்கிற ஒரு தைரியத்தை எனக்கு கொடுத்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே என்று சொல்லி ஜெபிக்க வேண்டும். இப்படி எத்தனை பேர் ஜெபிக்கீங்க? ஜெபித்தாலே சிலவர்கள் இந்த மாதிரி தான், பாவம், நான் பாவம் பற்றவன், நான் இந்த பாவம் பண்ணியிருக்கிறேன், அந்த பாவம் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி அவர்களே தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு தேவனுக்கு முன்பாக வரதை அவர்கள் நிறுத்தி விடுகிறார்கள். அதன் மூலமாக என்ன அடைய என்ன நடக்கிறது என்றால், தேவனுக்கும் அவர்களுக்கும் உள்ள ஐக்கியம் துண்டிக்கப்படுகிறது. ஆகையால் அவருடைய வாழ்க்கையிலே மிக பிரயாசப்பட்டு வாழ்கிறார்கள். சில பேர்கள் அந்த மாதிரி பாவி என்று சொல்கிறார். பாவி என்பது பழையதுங்க, புதிது என்பது நீதி, நீதிமான். இதுதான் புதி, புதிசாக இருக்கிறது. இதை நீங்கள் படித்து கொள்ள வேண்டும். நீதிமான் என்பது ஒரு கம்பீரமான ஒரு, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஒரு அதுக்கு ஒரு பட்டம் மாதிரி. அதை நீங்கள் அதுக்கு ஒரு உங்களுக்குள்ள ஒரு உணர்வு வரும். நான் நீதிமான், எனக்கு அவர் வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதம் எனக்குள்ளே வைத்திருக்கிறார், ஆகையால் நான் ஏன் பயப்பட வேண்டும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு மனம் தைரியம் வந்துடும். கம்பீரத்தோடு இருப்பீங்க.
ஆ எதிலையுமே உங்களுக்கு குறைவில்லாத ஒரு வாழ்க்கை வாழ நீங்கள் ஆரம்பிச்சீங்க. உங்களுடைய நடவடிக்கைகள்லாம் மாறிவிடும். நீதிமான்கிறது அந்த உணர்வு உங்களுக்குள்ளே வரும்போது அதை நீங்கள் அறிந்து கொள்ள இன்னும் தாகமாக இருக்கும். உங்களை அறிந்து கொள்ள தே நீதிமான்கிறது எப்படி எனக்கு கிடைத்திருக்கிறது, எப்படி இது எனக்கு கொடுத்திருக்கிறார் தேவன், இதை அறிந்து கொள்ள உங்களுக்கு தாகமாக வரும். தேவனோடு உள்ள ஐக்கியத்தை நீங்கள் இன்னும் பெருக்கிக் கொள்வீர்கள். ஒரு வசனம் வாசிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்று. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத அவரை நமக் நமக்காக பாவமாக்கினார். கிறிஸ்து பாவமே அறியாதவர் நமக்காக பாவமாக்கினார். அப்படிதானே? பாவமே அறியாதவர், பாவம் செய்யாதவர். அவர் சிலுவையிலே மரணம் இருக்கும் பொழுதும் அவர் பாவம் செய்யாதவர். பாவம் எப்பமானார்? தேவன் அவர் மேல் பாவத்தை வைத்தார். அதுதானே உண்மை. அவர் அறியாதவருங்க, அவருக்கு பாவம்னு என்னன்னே தெரி தெரியாது. அவர் அறிந்த அவர் செய்து செய்யதே இல்லை கிறிஸ்து. ஆனால் பாவத்தை தேவன் அவர் அவர் மேல் வைத்து என்ன பண்ணிட்டார்னா, அந்த நீதியை எப்படி பாவத்தை அவர் மேல் வைத்து, பாவமே அறியாத ஒருவர் பாவத்தை அவர் மேல் வைத்து அவர் அந்த நீதியை நமக்கு இலவசமாய் கொடுத்திருக்கிறார். அந்த நீதிமான் என்கிற அந்த உணர்வு. ஆனால் அந்த நீதிமான்ங்கிற அந்த உணர்வை நிறைய பேர் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். எப்படின்னா, இப்போ ஒரு காயின் இருக்கு, ஒரு பக்கத்தில் தேவன் நமக்கு மீட்டெடுத்திருக்கிறார் அப்படின்னுங்கிறது, இன்னொரு பக்கத்தில் அவரை நமக்கு நீதிமான ஆக்கியிருக்கிறார் என்பதை சொல்ல மறுக்கிறார்கள். ஒரு பக்கத்தில் ஒரு காயினில் ஒரு சைடு இருந்து இன்னொரு சைடில் இல்லைன்னா அது செல்லுமா? செல்லாது. அதே போல் தேவன் நம்மளை நீதிமான் ஆக்கியிருக்கிற என்று விசுவாசிக்கும் மூலமாக விசுவாசிக்கிறதுனால தான் அது நிச்சயமான அந்த வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியும். விசுவாசிக்க வேண்டும், தேவன் என்னை நீதிமான் ஆக்கியிருக்கிறார் என்று. அந்த விசுவாச வாழ்க்கை தான் நமக்கு இன்னும் அதை பில்டு பண்ண வேண்டும். ஒரு நீதி பாவமே அறியாத ஒருவரை பாவமாக்கினார். அதே போல எனக்கு நீதி, அதாவது எனக்கு அதை பற்றி தெரியாது நீதிமானுங்கிறது, ஆனால் எனக்கு அது தெரியாத போதே என்னை நீதிமான் ஆக்கி விட்டார். கர்த்தரால் கா செய்யாத கூடாத காரியம் ஒன்றுமில்லை. பாவமே அறியாத மேலே ஒருத்தர் பாவம் வைத்தது போல எனக்கு நீதியே எனக்கு தெரியாத போது என்னை நீதி என்னை நீதிமான என்னை ஆக்கிவிட்டார். இது உங்களுக்கு புரியணும். எப்பொழுது கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசித்த உடனே உங்கள் பாவங்களெல்லாம் நீக்கி உங்களை சுத்திகரித்து அவர் உங்களை நீதிமான ஆக்கிவிட்டார். இந்த மாதிரி சத்தியங்களை நாம் அதிகமாக இன்னும் அதிகமாக அதை நாம் பார்ப்போம். ரோமர் ஒன்று பதினேழு நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ரோமர் ஒன்று பதினேழு.
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கபடி விசுவாசத்தினாலே உண்டாகும் தேவநீதி விசுவாசத்துக்கென்று அந்த சுவிசேஷத்தினாலே வெளிப்படுத்தப்படுகிறது. அதாவது அந்த சுவிசேஷத்தினாலே வெளிப்படுத்தப்படுகிறது. சுவிசேஷம்னா எது? கிறிஸ்து நமக்காக மரித்தார் சிலுவையிலே. அந்த காட்சி, மீண்டும் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த அந்த அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் தேவன் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். அதை சுவிசேஷமாக சொல்லி மக்களுக்கு அது ஏன் சிலுவையிலே மரித்தார், அவர் நமக்கு என்ன, எதற்காக அது நமக்கு மறி மறிக்கப்பட்டது என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் கிறிஸ்து நம்ம சிலுவையில் மர வந்து மறிக்க வேண்டிய என்ன அவசியம்? அங்கே சாத்தான மேலேருந்து இப்படி லைட்டாக கை காட்டினாலே அவன் அவ்வளோதான் காலி. ஆனால் ஏன் மனித ரூபமாக வந்தார்? தேவநீதி வெளிப்படுவதற்காக. தேவநீதி, தேவனின் தேவன் நமக் நம் பாவங்களை அவர் மேல் வைத்து மனிதன் வந் மனிதனாக வந்து வெற்றி பெ வெற்றி பெற்றால்தான் அது மனிதனுக்கே அது வெற்றியாக மாறும். அதற்கு தான் தேவன் வந்தார். மேலிருந்து அவர் பா பிசாசை லைட்டாக தள்ளி விட்டாலே அவர் முடிஞ்சு போச்சு. ஆனால் மனித ரூபத்திலே வந்து வெற்றி பெறுவது அதன் ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த வெற்றி சேரும். அப்படித்தானே? அதான் உண்மை. இதுதான் சுவிசேஷம். இந்த சுவிசேஷத்தை தான் நாம் சொல்ல வேண்டும். கிறிஸ்து சிலுவையிலே மரித்த அந்த அந்த நிமிடம் அவர் நமக்காக நம் பாவங்களை ஏ நம் பாவங்களை அவர் மேல் வைத்து அவர் மரித்த அந்த நீதியை நமக்கு தந்து, அந்த மீ நீதியை நமக்கு தந்து அவர் நம்மை நீதிமானாக்கி விட்டார். இதுதான் சுவிசேஷம். இந்த கிரு அது எ அந்த மரித்த மூலமாக நமக்கு என்ன கிடைச்சது? அவருடைய எல்லா ஐஸ்வர்யங்களும், எல்லா தேவனுடைய எல்லாத்திலும் எல்லாமே, எல்லா காரியத்திலுமே அவர் நமக்கு வெற்றியாளனாக இருக்கிற தேவன் நமக்குள்ளே அவர் வந்து விட்டார். அதன் மூலமாக நம்மை நீதிமானாக்கி விட்டார். என்மேல் அவர் தருகிற எல்லா ஆசீர்வாதங்களும் நமக்குள்ளே இருக்கிறது. இப்பொழுது தேவனை நாம் விசுவாசித்தாலே போதும், அது நமக்கு எல்லாம் வந்து கிடைத்துவிடும். இதைத்தான் நம்ம விசுவாசிக்க மாட்டாங்க. நான் நீதிமான் அப்படிங்கிறது விசுவாசமே நிறைய பேர் கிடையாது. அதனால தான் அவங்க அந்த குற்ற உணர்வுக்குள்ளே போனோடனே தான் நான் பாவி, இப்படி தருகிறதட்டவன் அப்படிங்கிற அந்த அந்த இதிலே போயிறதுனால தான் அவங்க வெற்றியான வாழ்க்கையில் வாழ முடிய மாட்டேங்குது. நீங்கள் கிறிஸ்து விசுவாசிக்கும் பொழுதுதான் அது நீங்கள் நீதிமானாக ஆகிறீர்கள். கிறிஸ்துவை நாம் விசுவாசித்தால் நான் நீதிமான் ஆகிவிடுகிறோம். ஆபிரகாமை பாருங்க, ஆபிரகாம் அப்படிதான். அவன் ஏதாட்டும் கிரியை பண்ணி அவன் நீதிமான் ஆகணும் இல்லை. தேவன் சொன்னார். சொன்ன அடுத்த செகண்ட்ல நீ வா, நான் உனக்கு பெரிய சன்னதி ஆக்குறேன், உன்னை கூடுதன். அவன் அடுத்த செகண்ட்ல வந்துட்டான். தேவனை உடனே அவன் விசுவாசிட்டான். தேவனுடைய வார்த்தைக்கு அவன் ஒரு நாளும் மறு சொல்லவே இல்லை. அவன் தேவனை விசுவாசித்தான். விசுவாசத்தினால தான் அவன் நீதிமானாகினான்.
நீதி என்பது எப்படி விசுவாசத்தை அதிகரிக்க செய்கிறது. இதுதான் இதில் முக்கியமானது. அந்த ஒன்று பதினேழு விசுவாசிக்கிற ஒன்று ரோபு ஒன்று ரோமர் ஒன்று பதினேழு விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். விசுவாசத்தினாலே நீதிமான் எப்பொழுது? கிறிஸ்து நமக்காக மரித்த அந்த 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 காட்சியை அதை எவன் ஒருவன் விசுவாசிக்கிறான், அவர் நமக்காக மரித்து எல்லா ஐஸ்வர்யமும் எனக்கு தந்திருக்கிறார், அவர் எனக்காக மரித்தார், இதை ஒருவன் விசுவாசித்தால் தான் அவன் பிழைப்பான் என்று எழுதியிருக்கப்படி விசுவாசினாலும் உண்டாகும் தேவநீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினாலே வெளிப்பான். அந்த சுவிசேஷம் எது? கிறிஸ்து நமக்குள்ளே மரித்தார் இல்ல, அந்த சுவிசேஷத்தை நீங்கள் விளங்கினாதான், அது உங்களுக்கு புரிஞ்சாதான் அது உங்களுக்கு அதுதான் அப்போதான் நீங்கள் விசுவாசிப்பீங்க. அந்த விசுவாசத்தினால தான் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறும். நீதி என்பது விசுவாசத்தினால் அதிகரிக்கிறது. விசுவாச விசுவாசத்தை நாம் எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும்? நிறைய நீங்கள் போதனைகளை கேட்கணும். விசுவாசத்தை சும்மா எப்படிங்க வளர்க்க, எப்படிலாம் வளர்க்கணும்னா நீங்கள் வரணும், டெய்லி சபைகளுக்கு வந்து உட்காந்து தேவனுடைய சன்னிதானத்தில் உட்காந்து பிரசங்கங்களை நிறைய கேட்டு கேட்டு வரணும். வசனங்களை நீங்கள் கேட்பதனால தான் உங்களுக்கு புத்தி மாறும். நீங்கள் சில காரியங்களை நல்ல வழிகளில் போவீங்க, நல்ல காரியங்களை நடப்பீங்க. இப்படி நீங்கள் செய்வதன் மூலமாக தான் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிகரமாக வாழ்க்கை வாழ முடியும். எப்படி ஒரு ஒரு மீன் தண்ணி விட்டு விலகாமலே அதை விசுவாசித்து வாழ்கிறது போல மனிதனும் விசுவாசத்தினால தான் பிழைப்பான். ரோமர் ஒன்றுல பதினேழுல பார்த்தோம்ல, விசுவாசத்தினால தான் அவன் பிழைப்பான். எப்படி கிறிஸ்துவை விசுவாச, கிறிஸ்து எனக்குள் எனக்காக மரித்தார், அவர் எனக்குள்ளே இருக்கிறார், நான் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன், அவர் எனக்கு ஐஸ்வர்யம் சம்பத்து எல்லாம் தந்திருக்கிறார். அவருடைய விசுவாசம் எந்த விசுவா எது தொழில்னாலும் சரிதான், ஆவிக்குரியனாலும் மனதில் உறுதினாலும் சரிதான், சரீர பிரகாரம் பொருளாதாரம் பிரச்சனை எல்லாத்திலுமே தேவன் எனக்கு அதை எல்லாம் எல்லாத்தையும் தான் எல்லாத்தையும் முடிக்கிற தன்மை உள்ளவர் எனக்குள்ளே இருக்கிறார் என்ற அந்த விசுவாசத்தின் மூலம் தான் வளர முடியும். எல்லாமே விசுவாசத்தை தான் நாம் வாழ முடியும். இந்த மாதிரி வாழ்க்கையில விசுவாசத்தை கொண்டு தான் வாழ்க்கையே இருக்கிறது. இந்த விசுவாசத்தை நீங்கள் விட்டுவிடாதீர்கள். விசுவாசம் என்பது தேவனுடைய அவருடைய நீதியின் அந்த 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 சுவிசேஷத்தை எப்படி நமக்கு அறிவிக்கிறாங்களோ, கரு கிறிஸ்து நமக்கு மரித்தது மூலமாக நமக்கு கிடைக்கப்பட்ட எல்லா ஆசீர்வாதம் உங்களுக்குள்ள இருக்குது. நீங்கள் எப்போ என்ன பண்ணணும்? கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்கணும். விசுவாசிக்கும் பொழுது அவருடைய ஐஸ்வர்யங்கள் சம்பத்து எல்லாமே அண்டா சராசரி படைத்தவரே உங்களுக்குள்ளே இருக்கிறார். ஆகையால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். இதே மாதிரி தொடர்ந்து நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தருடைய வார்த்தையில இன்னும் நம்முடைய மனதை உறுதிப்படுத்த, எப்படி இன்னும் உறுதிப்படுத்த என்று தொடர்ந்து கற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.